எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை தூர பிரயாணம். இது காதல்ன்ற பத்திரிகையில் 1956க்கு முன் அப்படின்னு போட்டிருக்கு இந்த கதை வந்ததா. ஸோ முதல்ல இவர் கதையெல்லாம் அந்த காலத்துக்கு போய் பார்க்கணும். அப்புறம் நான் எங்கேயோ எப்போவோ பார்த்த தன்னை பாதித்த கேரக்டர்ஸ் தான் நம்ம கதாபாத்திரங்களாக உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இன்ஃபேக்ட் மற்ற நல்ல எழுத்தாளர்களும் சொல்லியிருக்காங்க. அதையும் மனசில் வச்சுட்டு இந்த கதையை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தி.ஜானகிராமன் அவர்களின் தூரப் பிரயாணம். அட எப்ப என்று பாலி வரவேற்றாள். பிறகு மெதுவாக இன்னும் 2 ஆழாக்கு போடப்பா என்று பால்காரனிடம் வந்த விருந்தினருக்கு வேண்டிய அதிகப்படி பாலையும் வாங்கி கொண்டாள். மதுரையில் இருந்தா? ஆமாம். அந்த புன்முறுவலுக்கு எவ்வளவோ அர்த்தம் உண்டு. அவளுக்கு எவ்வளவோ தினுசாக புன்னகை பூக்க தெரியும். ஆனால் இந்த புன்முறுவல் இவனுக்குத்தான். வேறு ஒருவருக்கும் அதை காணவோ அந்த குளுமையில் நனைந்து புல்லரிக்கவோ முடியாது, உரிமை கிடையாது. அதாவது உரிமை உடையவனுக்கு கூட முடியாது, கிடையாது என்று அவனுக்கே தெரியும். யார் என்ன சொன்னாலும் செய்தாலும், யார் என் மீது உரிமை கொண்டாடினாலும் நான் முழுவதும் உனக்குத்தான், முழுவதும் தான். ஆமாம், இந்த பொங்கி குலுங்குகின்ற வனப்பு செழிப்பும் மலர்ந்து விரியும் நெஞ்சமும் உனக்குத்தான் என்று சொல்கின்ற புன்முறுவலது. தெருவில் இருந்து பனிமூட்டத்தில் பளிரென்று அருணோதயம் போல அந்த முகம் ஒளி வீசிற்று. அட எப்பா என்று விருக்கென்று வெடித்த மலர்ச்சியும் பூரிப்பும் இரவு முழுவதும் ரயிலில் நசுங்கிப்பட்ட அவதைகளையும் கலக்கத்தையும் கரைத்து விட்டன. தைப்பனி தெருவில் விலகவில்லை, அவனுடைய பனி விலகித்தான் போயிற்று. ரிக்ஷாவிலிருந்து இறங்கி பையை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். அண்ணா என்ன முழிச்சுக்கலையா என்று கேட்டவாறே அவளை தொடர்ந்து வந்தான். இன்னும் முழிச்சுக்கல, நீ வரபோதெல்லாம் அவர் தூங்கிட்டு தான் இருக்கார். அவன் முகம் இந்த இங்கீதத்தை கண்டு வியப்பில் ஒளிவிட்டது. இதன் முழு அர்த்தமும் அவனுக்கு தான் தெரியும். அப்பொழுதுதான் கண்ணை பிட்டு கொண்டு அவர் காதிலும் அது விழுந்தது. யாரடி அது? அட ரங்குவா, வா வா. பாத்தியாடா ரங்கு, நீ வரபோதெல்லாம் நான் தூங்கிட்டு இருக்கேனா, இந்த தடவை முழிச்சுட்டேன், போருமா, வா உட்காரு. எப்போ வந்த, என்ன செய்தி, எங்கிருந்து வர இப்போ என்று படுக்கையில் சப்பனம் கட்டி கொண்டு உட்கார்ந்து மெத்தையின் ஓரத்தில் மடக்கி தன் சிநேகிதனான ரங்குவுக்கு உட்கார இடம் கொடுத்தார். இப்போத்தான் நான் வரேன், மதுரையிலிருந்து தான் வரேன். சர்மா சிநேகிதரானாலும் வயதை உத்தேசித்து சர்மாவை அண்ணா என்றுதான் ரங்கு அழைப்பது வழக்கம்.
கூட்டம் தானே ரயிலில், நிற்கிறதுக்கு இடமில்லை. நான் நிமிர்ந்து உட்கார்ந்த வாக்கிலேயே தபசு பண்ணி வந்துட்டேன். தபசு பண்ணினது தான் மிச்சம், ஆனால் தூக்கம் வரலன்னு சொல்லு என்று சிரித்தாள் அவள். கள்ளமற்ற சிரிப்பு. எப்படி வரும்? ஊரில் ஆம்படியால் குழந்தைகள் எல்லாரும் சௌக்கியமா? சின்ன பயலுக்கு என்ன வயசாகுது என்று சர்மா கேட்டார். 2 வருஷம் முடிய போகிறது. சரி, பல்ல தை, காபி சாப்பிடலாம். ஏண்டி நின்றுட்டு இருக்க, காபி போனேன். பால் காயறது கலக்க வேண்டியதுதான். நீங்கள் சோம்பல் முறிக்க ஆரம்பிக்கவே இல்லை இன்னும். ரங்கு நீ வா, அண்ணாவுக்கு நாழியாகும். ரங்கு பல்லை தேய்த்தான். கள்ளி சொட்டாக நுரைத்து மணந்த காப்பியை நெஞ்சு சுட உள்ளம் குளிர குடித்தான். அப்பா, எத்தனை நாளாச்சு இந்த மாதிரி காப்பி குடிச்சு. மெட்ராஸில் இது கிடைக்கலன்னு எல்லாரும் சொல்கிறா. ஆனால் இந்த காப்பி எனக்கு மெட்ராஸில் தான் கிடைக்கிறது. மெதுவாடா மெதுவா, உம்முடியா காதில் இதெல்லாம் போட்டு வைக்காத. இந்த கேளிக்கை பேச்செல்லாம் அவள் வாயை பிடுங்கி பிடுங்கி கேட்கும்போது அவனுக்கு மெய் முழுவதும் ஒவ்வொரு மைல் காலும் மகிழ்ந்து மலர்ந்தது. அண்ணா ரொம்ப இழைச்சி போயிட்டாரு. ஏன்? திடீரென்று அவள் குரல் கேவி மறைந்து கொண்டது. தாழ்ந்து பயந்து சொன்னாள், அண்ணாவா? அதை ஏன் கேட்குற? பழைச்சது புனர்ஜென்மம். 2 மாசமா வயத்த வலி துடிச்சு போயிட்டார். கொஞ்சம் மருந்தா கொஞ்சம் மாயமா 1.5 மாதம் மெடிக்கல் லீவ் போட்டார். இப்போத்தான் ஒரு வாரமா ஆஃபீஸுக்கு போயாருது. உடம்பு பாதியாக போயிடுத்து. இப்பவும் ராத்திரி கஞ்சி தான் ஆகாரம். என்னவோ போ பொழைச்ச. குளித்து விட்டு சாப்பிடும்போது ஆஃபீஸ் விஷயமா தானே வந்திருக்கே என்று சர்மா கேட்டார். ஆமாம், ப்ரமோஷன் விஷயந்தான் என்று பதில் சொன்னான் ரங்கு. மத்தியானம் 3 மணிக்கு போகணும். 3 மணிக்கு தானேடா, சாப்பிட்டு விட்டு நன்னா ஒரு தூக்கம் போடு. ராத்திரி முழுக்க தூங்கலை, கண்ணை பார்த்தா பங்கி அடிச்சாப்புல இருக்கு. இப்படியே போய் ஆபீஸரை பார்க்காத, நன்னா தெளிஞ்ச கண்ணோட போ. உன்னை தாண்டி தொண தொணன்னு பேசி தூங்காமல் அடிச்சுடாதவனை. அவனும் வர சான்ஸ் எல்லாம் தூங்கி வழிஞ்சு கெடுத்துக்க போகிறான். ஆபீஸார் ஆக போகிறானே. நான் ஒரு சான்ஸையும் கெடுக்கல ரங்கு, என்ன தெரியாதவனா என்றாள் அவள். சர்மா அவள் சுருட்டி கொடுத்த வெற்றிலை சீவலை போட்டுக்கொண்டு ரங்குவை மறுபடியும் தூக்கம் போட சொல்லிவிட்டு ஆபீஸ்க்கு போய்விட்டார். அண்ணா சொல்லிட்டு போயிருக்கார், தூக்கம் போடு ரங்கு, சான்ஸ் எல்லாம் கெட்டு போக போகிறது என்று அவள் சொன்னதை கேட்டு அவனுக்கு புன்முறுவல் தவழ்ந்தது. ரங்கு, நிஜமா ஆஃபீஸ் வேலையாக தான் வந்திருக்கியா, இல்லாட்டா வரப்படாதா என்று கேட்டுக்கொண்டே மாட்டியிருந்த போட்டோக்களை பார்த்தான் அவன். அப்படின்னா ஆஃபீஸ் வேலையா வரலையா நீ? அவன் திரும்பி அவளை பார்த்தான். அந்த கேள்வியை தவிர வேறு ஒன்றும் அந்த முகத்தில் தெரியவில்லை. ஏன், பின்ன எதுக்கு வந்த? எதுக்கா?
ஒரு லெட்டர் போடப்படாதான்னு கேட்குறேன். லெட்டர் போட்டால் தான் வரவேற்பு உண்டாக்கும். வரவேற்புக்கு என்ன குறைச்சல்? அவர் உடம்பை பார்த்தியோ இல்லையோ? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. கேள்வி சம்பந்தமில்லாமல் இருந்தது. சில சமயம் அவளுடைய மனத்தின் ஆழம் அவளுக்கே தெரியாது. அவ்வளவு ஆழம் இல்லாவிட்டால் சர்மாவை இப்படி கைக்குள்ளே போட்டுக்கொள்ள முடிந்திருக்குமா என்ன? அவன் மேலே இருந்த ஒரு போட்டோவை பார்த்து கொண்டிருந்தான். திருச்சினாப்பள்ளியில் அவர் கீழ்த்தர குமாஸ்தாவாக இருந்தபோது எடுத்த படம். குடுமித்தலைக்கு மேலே குல்லாய், சாந்து பொட்டு, சற்று கூர்ந்த மோவாய், காதில் கடுக்கன், சிவப்பு கடுக்கனாகத்தான் இருக்க வேண்டும். கழுத்து திறந்த கோட்டு. சர்மாவுக்கு அப்போது 30 வயது இருக்கும். ஒல்லியாக ஒடிசலாக கன்னத்து எலும்பும் கழுத்து உருண்டையும் தோலை முட்டும் வகையில் இருந்தாலும் முகத்தில் பால் வடிந்தது. அப்பொழுதுதான் அவர் கல்யாணம் பண்ணி கொண்டிருந்தார். பாலிக்கும் அவருக்கும் 15 வயசு வித்தியாசம் இருந்தது. கொள்ளைக்கட்டில் குடித்தனம் வைத்து, அதாவது அத்தையுடன் ஜாகை போட்டு காலேஜில் சேர்ந்திருந்த ரங்குவிற்கு வயது வித்தியாசம் மட்டுமின்றி வேறு என்னென்னவோ வேற்றுமைகள் அவருக்குள்ளே இடையே இருப்பது போல பட்டது. பாலியில் உடன் திரண்டு கைகள் தோள்கள் பெரிய நீளம் ஓடிய நயந்தார் போல கண்கள், ஒரு வகையிலும் சேர்க்க முடியாத சந்தனக்கட்டை வர்ணம், அளந்து அளந்து உனக்கு இந்த அர்த்தம், உன் அத்தைக்கு இந்த அர்த்தம், உங்களுக்கு இந்த அர்த்தம் என்று ஒரே வார்த்தையில் 4 அர்த்தம் தெரிவித்த பேச்சு. அவளுக்கு ஒரு வகையான புன்முறுவல். கடைசியில் கையிலும் குரலும் நீண்டு குவிந்த விரல்கள், வழவழவென்று குழைந்த கைகள், எப்படி பார்த்தாலும் எடுப்பாக இருந்த முகம், நீண்டு முதுகில் புரண்ட பின்னல், யாரையுமே லட்சியம் செய்யாதது போன்ற நடை, அவள் வாசலில் சாமான் வாங்குகின்ற சாமர்த்தியம், கண்டிப்பு ரங்குவிற்கு பொறுக்கவில்லை. பாலி, அண்ணாவை நீ ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணிட என்று வெறி பிடித்தார் போல கேட்டான். சாயந்தரம் 6 மணி இருக்கும். வேஷ்டியை துவைத்து விட்டு வாளியில் தண்ணீரை அலசி கொண்டிருந்தாள் அவள். சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள். எங்கிருந்து வர நீ இப்போ என்று கேட்டாள். கூடத்திலிருந்து தான். வாசக்கதவு வெட்டி மல்லாத்தி வச்சிருக்கு, கண்ணில் படலையா? அட, நான் பார்க்கவே இல்லையே. அத்தை கோயிலுக்கு போனால் திறந்து விட்டு போயிருக்காள் போல இருக்குது. சரி சரி, போய் சாத்தி விடாத. அந்த வேலையை வாசலை சாத்தக்கூடாது. சாத்தவில்லை. மூஞ்சி அலம்பிக்க போறியா? அலம்பிக்கணும். சரி அலம்பிக்கோ. வந்து வந்து என்ன வந்து வந்து அண்ணாவை என்னமோ கேட்டிய, என்ன கேட்ட? அதானே, இங்கே வா சொல்கிறேன். அருகில் நகர்ந்தான். நறுக்கென்று கன்னத்தில் ஒரு கிள்ளு, இன்னொரு கன்னத்தில் இன்னொரு கிள்ளு. அவன் உடல் வெடவெடவென்று நடுங்கிற்று. உடல் வேர்த்து கொட்டியது. உதட்டை திறந்து பேச முடியவில்லை. 2 நிமிஷம் ஜுரக்கனவில் மிதந்தான். வாழை குருத்து போன்ற சில்லிட்ட உணர்வில் கட்டுண்டு கிடந்தான். உதடு நனைந்து நொந்தது.
உடம்பு நெருப்பாக பறக்கிறது, உள்ள போ. அத்தை வருகிற சமயம் அஷட்டு பிஷட்டுன்னு சமயம் தெரியாமல் வந்து பேசிகிட்டே நிற்காத, அப்புறம் எங்கேயாவது ஜாகையை மாற்றி கொண்டு போய் விடுவேன். ஐயோ பாலி பாலி போயிடு, இங்கே வா, இந்தா நாலனா காசு கொடுக்குறேன், ஏதாவது கறியாக வாங்கிட்டு வா. இதோ என்று பையையும் காசையும் வாங்கி கொண்டு கிளம்பினான் அவன். காய்கடை கடைக்கு போகின்ற வரையில் அவன் காலும் கையும் நடுங்கிக் கொண்டேதான் இருந்தன. முகத்தில் ஏறிய சூடு தணிய ஒரு நாழி ஆயிற்று. சர்மா சாதுதான், அவள் மேலே உயிரை வைத்திருந்தார். 3 வருஷம் வரையில் அவர் உத்தியோகம் உயர்ந்து சென்னை வேலைக்கு போகும் வரையில் அவர் சாதுவாகத்தான் இருந்தார். ரங்கு அப்பொழுது BA 2வது வருஷம் வாசித்துக் கொண்டிருந்தான். மாற்றம் செய்தி கேட்டது முதல் கண் காணாத இடத்திற்கெல்லாம் என்று ஏங்கினான் அவன். அவர்களை வண்டி ஏற்றி விட்டு போகும்போது துக்கத்தை மென்று விழுங்கினான். ரங்கோ, சும்மா அழட்டிக்காத, சிநேகிதர்களை பிரியறது சாதாரண வேதனை இல்லை, பார்க்காமலா போயிட போகிறான் என்று ஜன்னலில் இருந்த சர்மா அவன் கையை தட்டி கொடுத்தார். பாலி வெறித்து பிளாட்ஃபாரத்தின் கடிகாரத்தை பார்த்து கொண்டிருந்தாள். வண்டி நகர்ந்தது. ரங்கு பட்ட மரம் போல் நின்றான். 12 வருஷம் ஆகிவிட்டது. மாதம் ஒரு முறை ரங்கு சென்னைக்கு போய்கொண்டுதான் வந்தான். உத்தியோகம் கிடைத்தது. மாலையிட்டு தந்தையாகியும் சென்னை பிரயாணம் விடவில்லை. மாதம் ஒரு முறை இல்லையே தவிர 2 மாதம் 3 மாதத்திற்கு ஒரு முறை என்று விடாமல் வந்து கொண்டுதான் இருந்தான். பாலி சாப்பிட்டு விட்டு மழுக்கி விட்டு வந்தாள். போட்டோவை பார்த்துட்டே நிற்கிறியே, என்ன? ஏன் பார்க்கப்படாதா? பாரு பாரு. தூங்கலையான்னு 3 மணிக்கு போகணும்னு சொன்னியே, உங்ககிட்ட சொன்னேனா? என்கிட்ட சொல்லலை தான், ஆனால் இப்போ போயிட்டு வாங்க. பாலி, நீ என்ன சொல்கிற? உன் சமுத்திர நெஞ்சத்தில் முழுக தெம்பில்லை எனக்கு. அண்ணா உடம்பை பார்த்தியோ இல்லையோ? பார்த்தேன். என்னவோ மஞ்சள் குங்குமமாக போயிடுச்சேன். அவ்வளோ சீரியஸாகவா போய்விட்டது? 10 நாள் படுக்கையை விட்டு அசையவில்லை. வயிற்று வலி மருந்துக்கு கூட கட்டுப்படுற வலியாக தோணலை. கடைசியில் பக்கத்து தெரு மாரியம்மனுக்கு வேண்டிக் கொண்டேன். ஒரு மண்டலம் 48 நாள் அடிப்ப தரிசனம் பண்ணுறதா வேண்டிக் கொண்டேன். மகமாயி வயிற்றில் பாலை வார்த்துட்டா. தினமும் சாயந்தரம் அஸ்தமனத்துக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணிவிட்டு மூன்று தடவை வலம் வருகிறேன். வரப்பிரசாதி இந்த அம்மன். நீ பார்த்துருக்கியோ? அடுத்த தெருவில் தானே பார்த்துருக்கேன். அதுவும் இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை, அலங்காரம் எப்படி இருக்கும்னு அவசியம் வந்து பார்க்கணும். 2 கண்ணு போதாது, வேற பார்வை அதுவும். பாலி பாலி மௌனமாக நின்றாள். நான் என்னத்தை சொல்றது?
என்று ஒரு நிமிஷம் கழித்து சொன்னாள். 300 மைல் கண் விழித்து வந்திருக்கிறேன். எனக்கு உத்தியோகம் உயர்ந்தால் என்ன, உயராவிட்டால் என்ன? மறுபடியும் மௌனம். 3 மாசமா ஏங்கிண்டு கடைசியில் புறப்பட்டு இவ்வளோ தூரம் வந்து, ரங்கோ நீ ஊருக்கு போயிடு. என்னது, இன்னைக்கு ராத்திரியே போயிடணும்? பாலி, கிட்ட வராத என்ன வராத. ஆமாம் பாலி, நீ பேசுறது எனக்கு புரியலையே. புரியாம என்ன, புரியும்படியாக தான் சொல்கிறேன், நீ போயிடு. எங்கே போகிறது? ஊருக்கு தான். நிஜமாகத்தானா? நிஜமாகத்தான், நிச்சயமாகத்தான். ஏன் என்னை பிடிக்கலையா? அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, எட்டி நின்று பேசு. பாலி, நிஜமாக சொல்கிறேன், உன்னை பார்த்தால்தான் மாரியம்மா மாதிரி இருக்கப்ப என்று சிரித்துக்கொண்டே முகவை தட்டினான் அவன். சை, நீ ஒரு புருஷன் மாதிரி, சொன்னா புரியறதே இல்லை என்று தண்ணீரை விட்டு முவாவை அலம்பி கொண்டு வந்தாள் அவள். இப்போ மாத்திரம் சுத்தமாயிடுதா? அதெல்லாம் உன்னை நான் கேட்கல. ஒரு டம்ளர் தண்ணியால் சுத்தப்படுத்தி கொண்டு விட்டு தான் நினைக்கிறாயா? எனக்கு தான் நீ சொல்கிறது புரியல. உங்களுக்கெல்லாம் புரியாது. பொம்மநாட்டி அழகை தவிர வேற ஒன்றும் புரியாது. நீ என்ன பச்சை பையனா? வயது 30 ஆயிடுச்ச, யோஜனை பண்ணுறதுக்கு தெம்பு இல்லையா? ரங்கு, உனக்கு நமஸ்காரம் பண்ணுறேன், நீ போயிடு, என் மனசு சரியில்லை. இந்த மாதிரி விளையாட்டோட சிரிக்காத, அப்புறம் விபரீதமாக போயிடும். ஏ எப்பா, பிரமாதமாக பயமுறுத்துறியே. பயமுறுத்தலை, எனக்கு மனசு சரியில்லை சொல்கிறேன். பிரதட்சிணம் ஆரம்பித்து எத்தனை நாள் ஆச்சு? இன்னைக்கு 8 நாள் ஆகிறது. போன வெள்ளிக்கிழமை மணிக்கு ஆரம்பித்தேன். அப்படின்னா இன்னும் 48 நாள் செய்யணுமா? ஆமாம். அப்புறம் ரங்கோ, உனக்கு மானம் வெட்கம் ஏதாவது இருக்கா? ஏன் என் உயிரை வாங்குற? பாலி, நான் போகவே போகிறதில்ல, நீ தான் எனக்கு எல்லாம். அதனால தான் சொல்கிறேன், நீ போயிடு இன்னைக்கு. அப்புறம் அடராமா சொல்லேன். அப்புறம் என் இஷ்டம், என் மனசு சொல்கிறபடி தான். ரங்குவின் கண்கள் வெறிகுண்டு மிதந்தன. பாலி, சுவாமியை கூட ஏமாத்த பார்க்குற நீ? சுவாமியை என்னைக்கோ ஏமாத்தியாச்சு, இப்போ இவரை தான் ஏமாற்ற வேண்டான்னு பார்க்குறேன். நீ பாம்பு மாதிரி வந்து காலை சுத்துற. பாலி, பின்ன என்ன, நானா பாம்பு? நானா நானா? பேச்சை விடு விடு விடு. ஐயோ, விடுறியா இல்லையா போ என்று சுற்றின பாம்பை பிடுங்கி விடுவது போல கைகளை உதறி எறிந்தாள் பாலி. ரங்கு, ரங்கு, நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கவே இல்லை. விசித்து விசித்து அழுதாள் பாலி. அதிர்ந்து போய் நின்றான் ரங்கு. தளர்ந்து சுவரில் சாய்ந்து நிமிர்ந்து உட்கார்ந்து அழுகின்றவளை பார்த்தான். பாலி, என்ன ஒன்றும் நினைத்து கொள்ளாதே, தெரியாதனமா இப்படியெல்லாம் பேசி நடந்து கொண்டு விட்டேன். இவ்வளவு மிருகமாக இருப்பேன்னு தெரியல. ஒன்றும் நினச்சிக்கலேன்னு சொல்லு, சொல்லு, நினச்சிக்கலேன்னு சொல்லு. தேம்பி தேம்பி அழுதாள் பாலி. பாலி, என்னை மிருகம்னு நினைத்து கொண்டு விடாது, என்மேல் கோபம் இல்லைன்னு சொல்லிவிடு. சொல்ல மாட்டியா? கோபம் இல்லைன்னு சொல்ல சொல்றியா? சொன்னால் உனக்காக தான் சொல்லணும்.
உனக்காக சொல்ல மாட்டியா? நான் சொல்ல முடியும்னு நீ நான் சொல்ல முடியுமான்னு நீயே சொல்லு. பாலி, தெரியாதனமாக நடந்து கொண்டு விட்டேன். நான் ஊருக்கு போயிட்டு வரட்டுமா? இப்போவே வா. ஆமாம், ராத்திரி தானே வண்டி, நான் இப்போவே போகிறேன். நான் என்னத்தை சொல்கிறது, உன் இஷ்டம். சாப்பிட்டு விட்டு போகலையான்னு போகலான்னு நினைக்கிறேன். வேண்டாம், நான் வருகிறேன். சரி, கண்ணை துடைத்துக் கொள்ளேன், நீ போயிட்டு வா. இனிமே மெட்ராஸ் வர வேண்டாம். வாசலில் பால் மணி கேட்டது. கண்ணை துடைத்து கொண்டு பால் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு போனாள் பாலி. 2 ஆழாக்கு போதும் என்று வாங்கி கொண்டு வந்தாள். பாலில் ரங்கு சுற்றி சுற்றி வருவது போல இருந்தது. இந்த கதை நான் சொன்ன மாதிரி 1956க்கு முன் அப்படின்னு காதல்ன்ற ஒரு பத்திரிகையோ மேகசினோ இதுலேயும் ஒன்றுத்தில் வந்திருக்கிறதா போட்டிருக்கு. தூர பிரயாணம் என்ன ஒரு டெலிகேட் கதை. அந்த மாதிரி கதைகளை தி.ஜானகிராமன் தான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் இன் சேயிங். முதல்ல ஒரு சில கதைகள் இப்படி வச்சே ஒரு சலசலப்பு இருந்தாலும் பின்னாடி அது ரொம்ப இலக்கிய பாகமாக எஸ் ரொம்ப அழகாக சொல்கிறதா தான் பட்டுது. உணர்ச்சிகளை அவர் மாதிரி குட்டி சொல்கிறது ரொம்ப சில பேரால் தான் முடியும். அதில் அவர் கைதேர்ந்த மன்னன். திருப்பியும் அவர் சொல்கிறதா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எங்கேயோ நம்ம பார்த்த நம்மளை பாதித்த கேரக்டர்ஸ் தான் கதாபாத்திரங்களாக வரணும். அவரும் ஜெயகாந்தன் எல்லாருமே சொல்லியிருக்கா. அதனால் இது வந்த புதுசில் ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப விரும்பி படிக்கப்பட்ட கதை இது. அதனால் இதையும் it's a very delicate thing, முழு மேலே நடக்கிற மாதிரி. பட் அவர் சொல்கிற விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நடந்த விஷயத்தை சொல்லியிருக்கிற மாதிரி எல்லாரையும் ரொம்ப ரசிக்கப்பட்டு படித்த கதை. அதான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வழக்கம் போல் இதை நிச்சயமாக நீங்களும் நன்றாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.